சோதரம் அல்லேலூயா, சோதரம் சோதரம். இந்த அதிகாலையிலே இந்த ஜெப கூடுகையிலே என்ன கலந்து கொண்ட அனைவருக்கும் நாம் நாளை வாழ்த்துகிறோம், வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நாம் வேதத்திலே இலவசமாய் பெற்றுக்கொண்ட காரியங்களை பற்றி தியானிக்க இருக்கிறோம். உலக பிரகாரமான இலவசங்கள் கொடுக்கும்போது எவ்வளவு ஆர்வமாய் போய் ஜனங்கள் போய் வாங்குகிறார்கள், காத்திருந்து வாங்குகிறார்கள், அதையெல்லாம் அறிகிறோம். ஆனால் பைபிள்ல வேதாகமத்துல இலவசத்தை குறித்து இலவசமாய் கொடுக்கக்கூடியதை குறித்து சொல்கிறார். இலவசம் ரோமர் 3:24, இலவசமாய் அவருடைய கிருபையினால் கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். இலவசமா அவருடைய கிருபையை அவர் இலவசமாக மீட்பும் ரட்சிப்பும் இலவசமாய் தருகிறார். அதன் மூலமா நீதிமான்களாக்கப்படுகிறார். எபேசியர் 2:8 கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ரட்சிப்பு தேவனுடைய ஈவு. லூக்கா 11:13 பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று கூறப்பட்டுள்ளது. பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை ஈவாக கொடுக்கிறார். நல்ல ஈவுகளை நம் பிள்ளைகளுக்கு கொடுக்கும் போது அதே போல் பரமபிதா அவருக்கு அவரோட தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுக்கிறார். அடுத்தபடியாக மத்தேயு 10:8 சுகத்தை பற்றி பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள், வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். நம் உடல் ஆரோக்கியம், உடல் சுகம் எல்லாம் நாம் இலவசமாக பெற்றுள்ளோம். அவருடைய கிருபை இல்லாவிட்டால் எந்த பலகீனங்களும் நம்மை விட்டு போகாது. இலவசமாய் சுகத்தை பெற்றிருக்கிறோம். ஆனால் இலவசமாய் பிறருக்கு அந்த சுகத்தை பகிர்ந்தளிக்கிறோம். சுவிசேஷம் அறிவு. சுவிசேஷம் 2 கொரிந்தியர் 11:7 நீங்கள் உயர்த்தப்படும்படி நான் என்னைத்தானே தாழ்த்தி தேவனுடைய சுவிசேஷத்தை இலவசமாய் உங்களுக்கு பிரசங்கித்ததினாலே குற்றம் செய்தேனோ என்று பவுலடியார் கேட்கிறார்.
வெளிநாட்டிலிருந்து மிஷினரிமார்கள் இயேசு கிறிஸ்துவின் சீடர் தோமா ஆகியோர் இங்கு வந்து சுவிசேஷத்தை இலவசமாய் பிரசங்கித்ததனால்தான் நாம் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவருடைய நாமத்தை தொழுது கொண்டிருக்கிறோம். மத்தேயு 28:28 இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார். அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று கூறினார். அவர் நமக்கு கட்டளை கொடுத்தார். சுவிசேஷத்தை இலவசமாய் பெற்றோம். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும், சுவிசேஷத்தை உபதேசிக்கணும். இலவசமாய் பெற்றதை இலவசமாக நாம் செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். நீதிமான்கள் ரோமர் 3:24 இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவின் மீட்பைக் கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். இலவசமாய் நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம் அவருடைய கிருபையினாலே. இலவசமாய் அவருடைய கிருபையினாலே மீட்பு, இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறோம். சங்கீதம் 34:15 நீதிமான்களாக்கப்பட்டால் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீதிமான்களுடைய கூப்பிடுதலுக்கு அவருடைய செவிகள் திறந்திருக்கிறது. 17ஆம் வசனத்திலே நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் மீட்பினாலும் இலவசமாய் நீதிமான்களாக்கப்பட்டவர் நமக்கு இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறது. சங்கீதம் 37:29 நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள் என கூறும். நீதிமான்களாக நாம் இருக்க இயேசு கிறிஸ்து கிருபை செய்வாராக. கடைசியாக ஜீவ தண்ணீர் வெளிப்படுத்தல் 22:17 ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன். விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ளக்கடவன் எனப்படும்.
ஜீவ தண்ணீர் தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன். இயேசு கிறிஸ்துவுடன் வர வேண்டும், விரும்ப வேண்டும். ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள வேண்டும். ஜீவ தண்ணீரை பெற நாம் அவரிடம் போக வேண்டும். தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன். விருப்பம் வேணும். ஜீவ தண்ணீரை பெற விருப்பம் வேண்டும். வெளிப்படுத்தல் 21:6 அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன். தேவன் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார். அவ்வளவு மகா பெரிய அவர் தாகமாய் இருந்தால் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன் என்று. ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் நாம் பெற வேண்டும். யோவான் 4:10 சமாரியா இருக்கிற இயேசு அவருக்கு பிரயுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருக்கிறபடியினால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். நம்மோடு பேசுகிற இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஈவு தாகத்துக்கு தா என்று கேட்கிறார் இன்னார் என்பதை அறிய வேண்டும். அறிந்து வேத வசனத்திலே நாம் தியானித்து, வேத வசனத்தை வாசித்து, வேத வசனத்திலே நாம் மூழ்கி ஜீவ தண்ணீரை அவரிடம் கேட்டால் அவர் தாகமாயிருக்கிறவனுக்கு ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன் என்று சொல்லி இயேசு இலவசமாய் நமக்கு மீட்பை கொடுத்துள்ளார், சுகத்தை கொடுத்துள்ளார், சுவிசேஷத்தை கொடுத்துள்ளார். இலவசமாய் நம்மளை நீதிமான் ஆக்கிறார். ஜீவ தண்ணீரை கொடுத்துள்ளார். இலவசமாய் பெற்ற நாம் இலவசமாய் பிறருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க உயிர் உள்ளவரை நாம் பாடுபட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அதை செய்ய வேண்டும். இலவசமாய் பெற்ற நாம் இலவசமாய் அனைத்தையும் செய்ய இயேசு கிறிஸ்துவின் நாளே நாம் மீட்பை பெற கிருபையை கேட்டு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என கூறி முடிக்கிறேன். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம். Praise the Lord.